ஒரு அன்பான வேண்டுகோள், பின்னாடி இருந்து வர்ற வண்டிகளை பூரா அப்படியே அந்த வண்டியெல்லாம் முன்னாடி போய் கொஞ்சம் நல்லா முன்னாடி போயிருப்பான், முன்னாடி போயிரு. அங்க பாரு, ஒரு கிலோமீட்டருக்கு கொம்பு தலை கம்பா தெரியுது பாரு. நரசிங்கன் காலை நேரம் பகுதியிலே காட்டுக்கு இனிமையான காட்சி, இனிமையான காட்சி. திண்டுக்கல் மாவட்டம், திருச்சி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தேனி மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், மதுரை மாவட்டங்களில் இருந்த நடந்து முடிந்த பந்தயங்களில் முதலாவதாக, இரண்டாவதாக, மூன்றாவதாக வெற்றி வாகை சூடிய நல்ல மாடுகளை ஓட காத்திருக்கு. பதிமூன்று மாடுகள், பதிமூன்று மாடு. அங்கிட்டு இருந்து பூரா மாடு வந்திருக்கு. நம்மளே ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஆனா நம்மளுக்கு நல்லா போயிருங்க, மைக் வண்டிட்ட கொஞ்சம் தள்ளி போயிருங்க. வந்துடு, முன்னாடி வந்துடுப்பா, முன்னாடி வந்துடு, கொஞ்ச நேரம் வந்துட்டா.
போய்க்க போய்க்க தாசு, போய்க்க போய்க்க, விரட்டே போடா. ஏ போடா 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 போடா.
பதிமூன்று வண்டியா?
ஏ போ தாசு, போய்க்க போய்க்க. ஏ போடா போடா, ஏ போடா, ஏ போ போ தாசு போடா. ஏ போடா போடா தாசு, போடா போடா. ஏ போய்க்க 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 போய்க்க, கிட்ட வருது. ஏ மைக் வண்டி என்னையா வண்டியை ஓட்டுறியா? ஏ மைக் வண்டி மைக் வண்டியை மைக் வண்டியை மைக் வண்டியை விடு.
முதலாவதாக சண்முகாபுரம், இரண்டாவதாக தேவாரம்,
ஏ என்னப்பா மைக் வண்டி என்னையா அது?
தேவாரம் மூன்றாவதாக மேல ராஜ்யமா குமார் ரத்தியாபுரமா மூன்றாவது இடம் இருக்க.
போய்க்க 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 போய்க்க.
பாப்பா வெளியே வந்துடு வந்துடு. ஏன் வண்டி போடுயா? வழுக்கல் ரோடு, வழுக்கல் ரோடு, கயிறு பத்திரம், வழுக்கல் ரோடு. பதிமூன்று வண்டிகள், பதிமூன்று வண்டிகள், ஒன்றல்ல இரண்டல்ல, பதிமூன்று வண்டிகள். தேவாரத்தோடு ஜாயின் பண்றேன்னு சொல்லி நான்
ஐயோ கதற விட்டாங்கப்பா.
மீனாட்சிபுரம். முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் சண்முகாபுரம் விஜயகுமார் medical, சண்முகாபுரம் வீர விளையாட்டு கழக தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் சண்முகாபுரம் விஜயகுமார் medical.
வண்டி போனுச்சால, நீ ஏன்டா பறக்காம போற?
இரண்டாவதாக தேவாரம் பொச்சாண்டப்பல் துணை சின்ன மாயன் சின்ன சுருளி மீனாட்சிபுரம் இரண்டாவதாக. மூன்றாவதாக நல்லாக்குடி கதாதீனா முத்தியால் சேர்வை மேல ராங்கியா சி எம் அம்பலம் பிரேம் பிரதா.
வேணாம் வேணாம் போடா. போய்க்க போய்க்க, ரிசல்ட் மாறும். போய்க்க போயிட்டே இருக்கும், விடு, ரிசல்ட் மாறும்.
நான்காவதாக குமார் ரெட்டியாபுரம் புலிமலைப்பட்டி மகாவிஷ்ணு முடிச்சாம இணைந்து அப்படியே லேசா உசுரா போய்க்க, லேசா உசுரா போய்க்க.
வருவான் வரும், எல்லாம் வரும்.
முதலாவதாக ஐந்தாவதாக கே புதுப்பட்டி மீனி கந்தா. கடுமையான போராட்டம். ஐந்தாவது, ஆறாவது, ஏழாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
முதலாவதாக சண்முகாபுரம் சொல்லிக்கிட்டு இருக்கிற ஊரை பேசாலும் கேட்ட. முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் சண்முகாபுரம் விஜயகுமார் medical. இரண்டாவதாக தேவாரம் தேவாரம் ஒச்சாண்டம்மல் துணை சின்ன சுருளி மீனாட்சிபுரம். மூன்றாவதாக மேல ராங்கியம் ஜி எம் பிரதான் ஜி எம் அம்பலம் பிரேம் பிரதான் கண்ணாத்தினா முத்தையா சேர்வை நல்லாங்குடி. நான்காவதாக குமார் ரெட்டியாபுரம் மகாவிஷ்ணு தூத்துக்குடி மாவட்டம் புலிமலைப்பட்டி புலிமலைப்பட்டி முடிச்சாமியா முடிச்சாமி இணைந்த.
கொஞ்சம் மெதுவாடா, கொஞ்சம் மெதுவாடா.
ஐந்தாவதாக புதுப்பட்டி கே ஏ அம்பாள் மீனி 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 கந்தா நந்தகுமார். ஆறாவதாக கலிக்கப்பட்ட காளியம்மன் எச் ஆர் மோகன் சாமிக்குமார் ரபன்யாபுரம் இணைந்த ஏழு.
ஏய்
எட்டாவதாக அவனியாபுரம் எச் ஆர் மோகன் சாமிக்குமார் வழுக்கல் ரோடு வழுக்கல் ரோடு பத்திரம். முதலாவதாக சண்முக வீடியோ வீடியோ வந்தெடுப்பா வந்தெடுப்பா. முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் சண்முகாபுரம். இரண்டாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் தேவாரம் மீனாட்சிபுரம். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் தெற்குப்பட்டு சிவகங்கை மாவட்டம் மேலர் ராக்கியா. ஆமா. நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் குமரட்டியாபுரம் மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி இணைந்த ஆறு வழுக்கல் ரோடு வளைவு போடுவா.
வரிசையா வருதுடா, எல்லாம் ஒழுங்கா வருதுடா, போயிட்டே இருக்கலாம்டா. எல்லாமே கவரா வருதுடா. போய்க்க போய்க்க போய்க்க.
முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விடுங்க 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 ஐயா விடுங்க விடுங்க அட விட்டுங்க
ஏய் போ, நிப்பா நிப்பா நிப்பாடுறா. டேய் நிப்பாட்றா நிப்பாட்றா நிப்பாட்றா.
போடுவா. முதலாவதாக தேவாரம் தேவாரம்
போய்க்க போய்க்க. இரு இரு, பின்னாடியே பின்னாடியே போய்க்கலாம்.
மூன்றாவதாக போடுவா. லேட்டா போய்க்க லேட்டா போய்க்க.
பின்னாடி மாடு வருது, பின்னாடி மாடு வருது, கீழே யாரும் வராங்க. பின்னாடி மாடு வருது, கீழே யாரும் வராதீங்க.
போய்க்க போய்க்க.
கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். அப்படியே போ அப்படியே போ பக்கத்துல போ அப்படியே நார்மலா போ. காரு காரு. கடுமையான போராட்டம். அங்குவா டூ வீலர் டூ வீலர் நல்ல ஓரங்கட்டி வைக்கப்பா. போடுமா போட்டா. தூத்துக்குடி மாவட்டம் சண்முகாபுரம் விஜயகுமார் medical வீர விளையாட்டு கழகம் மாவட்ட தலைவர். அடுத்த டிராக்ல போகவே கூடாது. ஓட்டாளிகள் கவனத்திற்கு அடுத்த டிராக்ல போகவே கூடாது.
நீ அந்த ட்ராக் அங்கிட்டு வேணா மாறிக்கடா, அந்த ட்ராக்ல வாடா, நீட்டா போலாம்.
மாவட்ட செயலாளர் விஜயகுமார் medical சண்முகாபுரம் சண்முகாபுரம் முதலாவதாக சாரையை ஆறு
அந்த ட்ராக்ல மாட்டா சூப்பரா போலாம்டா.
ஆமா,
பரவாயில்ல, அழகா எடுத்துட்டு போலாம். ஏன் என்ன டிஸ்டர்ப்?
மாடு எல்லாம் வீடு வெளியே மாடெல்லாம் சொல்லிடு.
ஒண்ணும் இல்லையே.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் மீனாட்சிபுரம் இணைந்த மூன்றாவது இடத்திற்கு அப்ப நியபுரமா வேலங்குளமா குமரெட்டியாபுரமா நல்லா குடியா கடுமையான போராட்டம்.
அதான் அதான் அதான்.
இரண்டு இரண்டு வருஷம் இந்த வண்டி ஐந்து வண்டி அந்த வண்டி கடுமையா
போய்க்க போய்க்க போ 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 எல்லாம் போய் போ. இது டிஸ்டர்பே இல்லடா, போய்க்கிறாங்க.
அடுத்த ட்ராக்ல போயிடாத, அடுத்த ட்ராக்ல போயிடாத.
போ போ, அங்கிட்டு மாறிக்கலாம், அங்கிட்டு மாறிக்கலாம். இங்க எப்படி மாறுவ?
ஓட்டாளியர் கவனம் தேவை.
இந்த டாக்கு சூப்பரா இருக்கு. ஃப்ரீயா போயிட்டாரு போயிட்டாரு. நான் அட்வான்ஸ் வை, அட்வான்ஸ் வை.
தேனி மாவட்டத்திற்கு முதலிடம், தூத்துக்குடி மாவட்டம் இரண்டாவது இடம், வேலர் ராஜ்யம் சிவகங்கை மேல் மதுரை மாவட்டத்திற்கு மூன்றாவது இடம்.
போ போ, அட்வான்ஸ் வை, அட்வான்ஸ் ட்ராக் மாற மாறிக்கலாம்.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். தேனினா பிரேமா அக்குவா கணேசனா முருகனா செல்வமா?
இது நல்ல சைடில் வை, நல்ல சைடில் வச்சுக்கோ.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட், நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட். கடுமையான போராட்டத்துக்கு முதலாவதாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், இரண்டாவதாக தேவாரம் பொச்சாண்டம்மாள் துணை மீனாட்சிபுரம் சின்ன துறைய, மூன்றாவதாக மேலர் ராஜ்யம் டி எம் அம்பலம் செட்டிப்பட்டி பிரேம் பிரகாஷ் கானாச்சீனா முத்தையா சேர்வை நல்லாங்குடி, நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical கனகாபுரம், ஐந்தாவதாக குமார் ரெட்டியாபுரம் புலிமலை பட்டி இணைந்த, ஆறாவதாக புதுப்பட்டி கே ஏ அம்பாள் மீனி கந்தா மீனி கந்தா நந்தகுமார், ஏழாவதாக விஜயகுமார் medical சண்முகாபுரம், எட்டாவதாக மேலகுலம் எம் கண்ணன்.
மாற பாருங்க. ஆ மாறு மாறு.
எட்டு வண்டிகள் தனியா, பதிமூணு வண்டியில எட்டு வண்டிகள் தனியாக. கடுமையான போராட்டம். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஏ போய்க்க போய்க்க, அட்வான்ஸ் வை,
முதலாவதாக மதுரை மாவட்டம் வீடியோகிராபர் அங்கிட்டு இங்கிட்டு மாடுகளுக்குள்ள உள்ள பூந்துடாதீங்க, பார்த்து வாங்க.
சைடில் வச்சுக்க.
கொஞ்சம் மெல்ல பாப்பா, கொஞ்சம் மெல்ல போ, கொஞ்சம் மெல்ல போ. அடுத்த டிராக்ல போயிடக்கூடாது, அடுத்த டிராக்ல போயிடக்கூடாது. மாட்டின் உரிமை ஓட்டாளிகள் கவனத்திற்கு அடுத்த டிராக்ல போயிடக்கூடாது, பாத்துக்கோங்க. ஒரே டிராக்லயே இப்ப வந்த டிராக்லயே திருப்பியும் போகணும். முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக தேவாரம் மீனாட்சிபுரம், மூன்றாவதாக சண்முகாபுரமா குமர் ரெட்டியாபுரமா மேல ராஜ்யமா வேலங்குளமா புது பட்டியா மீனி கந்தாவா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக தேவாரமா அவனியாபுரமா? ஒரே டிராக், ஒரே டிராக், ஒரே டிராக், டிராக்லயே வந்துருங்க. ஒரே டிராக், அந்த டிராக் லாக் ஆயிருக்கு. முதலாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். இரண்டாவது இடத்திற்கு தேவாரம் மீனாட்சிபுரமா இரண்டாவது இடத்திற்கு. நான்காவதாக வேலங்குளம் கண்ணன் மாநில தலைவர் காளைகள் வளர்ப்போர்.
போய்க்க போய்க்க தாத்து.
ஐந்தாவதாக மேல ராங்கியம். ஒரே டிராக், ஒரே டிராக், ஒரே டிராக் லவா. மேல ராங்கியம் தெற்குப்பட்டி இணைந்தா குமர் ரெட்டியாபுரம் ஐந்தாவதாக. ஆறாவதாக அஞ்சுதான். ஐந்தாவதாக விஜயகுமார் medical சண்முகாபுரம். ஆறாவதாக மேல ராங்கியம் தெற்குப்பட்டு. கடுமையான போராட்டம். பதிமூணு வண்டிகள், பதிமூணு வண்டிகள், ஆறு ஏழு வண்டிகள் தனியா, ஏழு வண்டிகள் தனியா. முதலாவதாக காளைகள் வளர்ப்போர் மாநில முன்னாள் தலைவர் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். இதுல ஜாயிண்ட் இல்ல. ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன். இரண்டாவதாக விஜயகுமார் medical சண்முகாபுரம் தூத்துக்குடி மாவட்டம் வீர விளையாட்டு கழக மாவட்ட செயலாளர். ஓட்டி வருகின்ற சாரதி அங்க. மூன்றாவதாக தேனி மூன்றாவதாக வேலங்குளம் எம் கண்ணன் மாநில தலைவர். நான்காவதாக தேவாரம் கொச்சாண்டம்மாள் சின்ன சுருளிய மீனாட்சிபுரம்.
தாத்து போய்க்க, லைட்டா போய்க்க.
ஐந்தாவதாக விஜயகுமார் medical. கொடியை பார்த்துட்டா வேகமா போய் நம்மளுக்கு திருப்பிக்கிறேன், அதை பாத்துக்கோங்க. ஐந்தாவதாக விஜயகுமார் medical சண்முகாபுரம். ஆறாவதாக மேல ராங்கியம், மேல ராங்கியம் சி எம் பிரதார் கானாத்தினா முத்தையா சேர்வாய். ஏழாவதாக குமரட்டியாபுரம் புலிமலைப்பட்டி. ஏழு வண்டி தனியா, பதிமூன்று வண்டிகளில் ஏழு வண்டிகள் தனியாக. முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக தூத்துக்குடி medical சண்முகாபுரம், மூன்றாவதாக திருநெல்வேலி வேளாங்குளம், நான்காவதாக தேவாரம் மீனாட்சிபுரம், ஐந்தாவதாக தூத்துக்குடி மாவட்டம் சண்முகாபுரம், ஆறாவதாக மேல ராஜ்யம். ஆறு வண்டிகள் தனியா, பதிமூன்று வண்டிகளில் ஆறு வண்டிகள் தனியா, ஆறு வண்டிகள் தனியா. முதலாவதாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், அவனியாபுரம் மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட அவனியாபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட சண்முகாபுரம் medical விஜயகுமார், சண்முகாபுரம் medical விஜயகுமார் இரண்டாவதாக.
மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம் காளைகள் வளர்ப்போர் மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம். நான்காவதாக தேவார ஒச்சாண்டம்மான் மீனாட்சிபுரம் சின்னச்சுருளி இணைந்த. ஐந்தாவதாக விஜயகுமார் medical சண்முகாபுரம். ஆறாவதாக மேல ராஜ்யம் மேல ராஜ்யம் பதிமூணு வண்டிகளில் ஆறு வண்டிகள் தனியா. முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக சண்முகாபுரம், மூன்றாவதாக வேலங்குளமா, தேவாரமா, மீனாட்சிபுரமா.
போய்க்க போய்க்க மாடு ஓட்டுறாங்க, போய்க்க போய்க்க மாடு ஓட்டுறாங்க. ஏய் அண்ணா வாணா வாணா.
கோடி பரிசு ஐயாயிரம் யாருக்கு?
வண்டி போக மாட்டேன்னா சைட்லயே வச்சுக்கடா. ஏ
அந்த வீட்டாண்ட போய் விழுங்க. ஆ இல்ல டிக்கெட் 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 மாடு கிளம்பு. ஆ ஓட்டாளி வருது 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 வருது. ஆ வருது. முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக சண்முகாபுரம், மூன்றாவதாக சண்முகாபுரம், நான்காவதாக வேலங்குளம், ஐந்தாவதாக தேவாரம் மீனாட்சிபுரம்.
சுத்திக்க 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 சுத்திக்க. ம் ம் அட்வான்ஸ் சுத்து, இன்னும் அஞ்சு நிமிஷம் அட்வான்ஸ் சுத்து. போய்க்க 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 போய்க்க. இழு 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 இழு. நீ panthayam பார்க்குற.
ஓடுப்பா சென்றாக்குல வா, சென்றாக்குல வா, சென்றாக்குல வா, கணேசன் கணேசன் சென்றாக்குல, சென்றாக்குல ஆக்கில இருக்கு, சென்றாக்குல வா, சென்றாக்குல வா, சென்றாக்குல வா.
போய்க்க மாடுறா முன்னாடி.
பாத்து முட்டிரா வா, வா போப்பா போயிட்டே இரு. எதுக்கு மாடுப்பா, எதுக்கு மாடு செல்வா, எதுக்கு மாடு?
போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஆ போ, போட்டுப்பா போட்டுப்பா, வண்டி போட்டுப்பா, வண்டி போட்டா. முதலில் கொடி அடித்த முதல் இருந்த தடக்க என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்துட்டா அவனியாபுரம் எக்ஸ்ஆர் மோகன் சாமிக்குமார். அவனியாபுரம் அவனியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்ந்துட்ட விஜயகுமார் medical சண்முகாபுரம், விஜயகுமார் medical சண்முகாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி செல்வராஜ்.
என்ன ஆச்சு?
மூன்றாவதாக வேலங்குளம் எம் கண்ணன், வேலங்குளம் எம் கண்ணனா.
அடே டிராபிக் எங்கிட்டு திருப்பி விட்டு காரு பூரா இதுல வருதுனே, அதுல போகாம
போய்க்க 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 போய்க்க.
பரிசேட்டு போ, போட்டு போ, போயிட்டே இரு, போயிட்டே இருப்பா, போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டே இரு, போ, வேன் போ, பைக்காடு போ. பாத்து வா, சைடு கூட கார் நிக்குது, ஓட்டாளிகள் கவனத்திற்கு சைடு கூட கார் நிக்குது, பாத்து வா, போ போ, போயிட்டே இரு, போப்பா, போயிட்டே இரு, போயிட்டே இரு. ஆ அதுல வரணும் வந்தா அதுல உங்க டிராபிக் எப்படி சொன்னாங்க. முதலாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். வீடியோ வண்டி தவிர யாரு டூ வீலர் வராத, அந்த சிக்கில யாரு டூ வீலர்? நிப்பாட்டு நிப்பாட்டியா வண்டியா, வண்டி நிப்பாட்டியா, ஜாலியா பிடிக்க சொல்லுவாங்க.
சேட்டை பண்றாங்க.
ஒரு வண்டி பத்து வண்டி ஆயிரு, நிப்பாட்டு ஒழுங்கா.
ஏ ஆசை போய்க்க போய்க்க மாடு விட்றா போய்க்க.
கடுமையான போராட்டம். அவனியாபுரமா மெடிக்கலா வாப்பா வீடியோ வந்துடு. அவனியாபுரமா சண்முகாபுரம் விஜயகுமார் மெடிக்கலா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மூன்றாவதாக வேளாங்குளம் கண்ணார் மாநில தலைவர். நான்காவதாக விஜயகுமார் medical சண்முகாபுரம். ஐந்தாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். மேல ராக்கியமா நல்லா குடியா சின்ன சுருளிய தேவாரமா.
ஆசை வழி விடுறாங்க, வழி விடுறா, காருக்கு வழி விடுறா, காருக்கு வழி விடுறா.
கடுமையான போராட்டம். நான்காவது ஐந்தாவது ஆறாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலில் கொடியெடுத்து முதலாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி கணேசா.
போய்க்கிறா போய்க்கிறா போய்க்கிறா. ஏதா ஓரம் கட்டிக்கிறா, ஓரம் கட்டுறா, ஓரம் கட்டுறா, ஓரம் கட்டுறா.
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார்
அப்படியே பின்னாடியே வரணுமாண்ணா? ஏன்னா போய்க்கிறா. எடுத்துக்க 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 போ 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 போய்க்க. பைக்கு தொல்லை பண்றாங்க. போய்க்க போய்க்க.
மாநில தலைவர். நான்காவதாக போட்டு கணேசா வைக்க கணேசா வைக்க விஜயகுமார் medical சண்முகாபுரம். ஐந்தாவதாக தேவாரம் ஒச்சாண்டம்மா சின்ன சுருளி மீனாட்சிபுரம்.
போ போ முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போ.
ஆறாவதாக கனதினா முத்தையா தேவர் நல்லாங்குடி. கடுமை.
போராட்டம் அவனியாபுரமா சண்முகாபுரம் விஜயகுமார் மெடிக்கலா செல்வர் ராஜா கணேசனா.
இதை பின்னாடி வச்சு போடா.
மீண்டும் முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் சண்முகாபுரம், மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம் மேலாங்குளம். மூன்று வண்டிகள் தனியா. நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் மாட சொல்றாங்களா? அப்படியே வா, மைக்கு வேணும் பாலா ஓடிக்கிட்டு மைக்கு வேணுக்கு பின்னாடியே வந்துருங்க. பின்னாடி
போய்க்க நீ போ, நம்ம இல்லை. ஏய் நிப்பாட்டி.
வீடியோ எல்லாம் வர்றீங்க, அதனால சொல்றேன் முன்னாடி போயிரு. அன்பா சொன்னா கேட்டுக்க. ஓடியா வா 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 வா. கொஞ்சம் லேசா போய்க்கப்பா, லேசா போய்க்க. அவனியாபுரம் அவனியாபுரம் மதுரை மாநகர் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதியா. அந்த மூணு மைக்கு வருங்க பின்னாடி. கொஞ்சம் அன்பா சொல்ற நின்றுங்க. அப்படியே நிப்பாட்டுங்க. kabbadi அதை நிப்பாட்டிட்டு வாங்க, அது நிப்பாட்டிட்டு வாங்க. அந்த டூ வீலரை நிப்பாட்டுங்க. மாடு மடி விட்டு போயிடுறேன். மாடு மாடை பார்த்தாலே மாடு பிடிக்கும். மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடு. மதுரை மாவட்டத்திற்கு பெருமை, இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட விஜயகுமார் medical சண்முகாபுரம் செல்வராம். மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட மேலக்குளம் எம் கண்ணன் மாநில தலைவர் நாடுகள் வட்டாட்சி மாநில தலைவர். அந்த மூணாவது வண்டி பின்னாடி டூ மஞ்சள் மூணு இருக்கா இல்லையா? உங்க மாடு நாலாவது வந்தா நீங்க வருவீங்க. மூணாவது வண்டி பின்னாடி மறிக்காதீங்க. மாடு மாட்டை பார்த்தா மாடு பிடிங்க. தூத்துக்குடி மாவட்டத்துல இருந்து வந்திருக்காங்க. போப்பா, பைக் வண்டி போ, பைக் வண்டி போ, பைக் வண்டி போ, பைக் வண்டி போ. ஏன் இப்படி பைக் வண்டி போகுது? பைக் வண்டி போனா போப்பா, மாடு வந்து முட்டேறான். முதலாவதாக அவனியாபுரம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். கடுமையான போராட்டம். முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக விஜயகுமார் medical சண்முகாபுரம், மூன்றாவதாக வேதாங்குளம் கண்ணன், நான்காவதாக விஜயகுமார் medical சண்முகாபுரம். நான்கு வண்டிகள் தனியா, நான்கு வண்டிகள் தனியா. முதலாவதாக அவனியாபுரம் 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 எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகாபுரம் சண்முகாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி செல்வரா.
சும்மா கிட்ட போவா, கொஞ்சம் பின்னாடி.
மூன்றாவதாக கால்நடைகள் முதலாவதாக
முன்னாடி போடா, முன்னாடி போடா. போ போய்க்க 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 முன்னாடி போ.
எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் முதலாவதாக. நான்கு வண்டிகள் தனியா. முதலில் கொடியெடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருந்த மாட்டின் உரிமையாளர் மதுரை மாநகர் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் அவனியாபுரம். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழக செயலாளர் விஜயகுமார் medical சண்முகாபுரம் சண்முகாபுரம் இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி செல்வராஜ். மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சாலைகள் வளர்ப்போர் மாநில தலைவர் எம் கண்ணன் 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 மூன்றாவதாக. நான்காவதாக விஜயகுமார் medical சண்முகாபுரம் நான்காவதாக.
அது அட்வான்ஸா போய்க்க, அட்வான்ஸா போய்க்க.
நான்கு வண்டிகள் தனியா, நான்கு வண்டிகள் தனியா.
ஏன்னா அந்த மறிக்க மறிக்க விட்றாங்க. நான் பாத்துக்க, போய்க்க.
மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடு. மதுரை மாவட்டம் மதுரை மாநகர் அவனியாபுரத்திற்கு முதலிடம்.
ஏய்
தூத்துக்குடி மாவட்டம் சண்முகாபுரம் விஜயகுமார் medical இரண்டாவது இடம்.
ஏய்
திருநெல்வேலி மாவட்டம் கண்ணன் மூன்றாவது இடம்.
ஏய் நிப்பாட்டியா.
நான்காவதாக விஜயகுமார் medical சண்முகாபுரம்.
போய்க்க போய்க்கடா. அட்வான்ஸ் வைடா. நீ நீ அந்த ஒருத்தர வச்சுக்கடா.
நான்கு வண்டிகள் தனியா, நான்கு வண்டிகள் தனியா.
நீ போ, அட்வான்ஸ் வை.
முதலில் கொடியெடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட்ட அவனியாபுரம் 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 எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார்.
ஏய் தாசு, ரொம்ப கிட்ட போயிட்டு இருக்காங்க அது.
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகாபுரம் சண்முகாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி செல்வராஜ். வீடியோ தவிர பார்த்த பைகளா வா.
ஏய் போய்க்க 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 போய்க்கடா
வந்து தொலைங்க, உனக்கு சமைச்சு விடுங்க, வந்து தொலைங்க.
போய்க்கடா. ஐயராமா போய்க்க போய்க்கடா போய்க்கடா.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஏ போய்க்க போய்க்க
முதல் இடத்தை பிடிப்பதற்கு அவனியாபுரமா வாயா,
போய்க்கடா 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 போய்க்கடா
பைக் வா, பைக்கா வா, பிரஸ் வண்டி, பைக் வண்டி, மைக் வண்டி என்ன வாயே வாயா, வந்து எடுங்க, சொன்னா கேளுங்க. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு திருநெல்வேலி மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, மதுரை மாவட்டமா? முதலாவதாக போடுவா. மைக் வண்டி கொஞ்சம் பொய்யா, மைக் வண்டி கொஞ்சம் பொய்யா.
போய்க்க போய்க்க போய்க்க.
வாப்பா டூ வீலர் வா, டூ வீலர் வா, டூ வீலர் வா, வாப்பா வாங்க, முன்னாடி வாங்க. வீடியோ தவிர மற்ற வண்டியில வாங்க, விழுந்துடாதீங்க. வா வா வா.
கரண் புல்லட்டு வாங்க, முன்னாடி போங்க தம்பி, நீங்க முன்னாடி போங்க. வா வா வா, லைன் நிப்பாட்டி ஓரமா நிப்பாட்டுங்க. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக அவனியாபுரம் அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம் வேலங்குளம் கண்ணனா, தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கலா.
ஏய் அட்வான்ஸ் வாங்கிங்கப்பா, போ முன்னாடி போய்க்க.
கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டத்திற்கு பின் இரண்டாவதாக விஜயகுமார் medical சண்முகாபுரம், மூன்றாவதாக வேலங்குளம் கண்ணன், திருநெல்வேலி மாவட்டம் வேலங்குளம் கண்ணன் மாநில தலைவர்.
ஏய்
நான்காவதாக விஜயகுமார் medical சண்முகாபுரம், ஐந்தாவதாக தேவாரமா என்ன தெரியல நல்லாங்குடிய மேல ராஜ்யம் ஐந்தாவதாக, ஆறாவதாக தேவாரம் மீனாட்சிபுரம். கடுமையான போராட்டம். முதல் இடத்திற்கு அவனியாபுரமா சண்முகாபுரம் விஜயகுமார் மெடிக்கலா வேலங்குளம் கண்ணனா விஜயகுமார் medical சண்முகாபுரமா. நான்கு வண்டிகள் தனியா, நான்கு வண்டிகள் தனியா. முதலில் கொடியெடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்கம் வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் அவனியாபுரம் மதுரை மாநகர விஜயகுமார் medical சண்முகாபுரம்.
மெதுவாடா மெதுவாடா, கொஞ்சம் மெதுவாடா, கொஞ்சம் மெதுவா
மூன்றாவதாக வேலங்குளம் எம் கண்ணன், நான்காவதாக மெல்ல போவா விஜயகுமார் medical சண்முகாபுரம்.
போய்க்க போய்க்க தாஸ் போய்க்க.
நான்கு வண்டிகள் தனியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வேலங்குளமா அவனியாபுரமா சண்முகாபுரமா?
ஏ போய்க்க போய்க்க.
கடுமையான போராட்டம்.
சார் கொஞ்சம் சார் கொஞ்சம் வந்துருங்க சார்.
கணேசனா செல்வமா செல்வ ராஜா அங்குவா. மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடு. கடுமையான போராட்டத்தின் இரண்டாவதாக வேலங்குளம் கண்ணனா விஜயகுமார் medical சண்முகாபுரமா. வழுக்கல் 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 ரோடு, கயிறு பத்திரம், வண்டி பத்திரம். வழுக்கல் ரோடு, வழுக்கல் ரோடு, கயிறு பத்திரம்.
வேணாம் வேணாம் வேணாம்.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு வாப்பா வீடியோ வந்துடுப்பா, வந்துடுப்பா, ஜூம் பண்ணி வந்துடு வந்துடு.
ஏ ஓட்டிக்க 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 ஓட்டிக்க. மாடு ஓட்டுறாங்க.
விஜய் முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக வண்டிப்பா டூ வீலர் பா செல்வராஜ் டூ வீலரு. ஆ முதலாவதாக அவனியாபுரம் முதலில் கொடி எடுத்து வழுக்கல் ரோடு, வழுக்கல் ரோடு, வழுக்கல் ரோடு. ஓட்டாளிகள் கவனத்திற்கு வழுக்கல் ரோடு, வழுக்கல் ரோடு. அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கணேசார். இரண்டாவதாக காளைகள் வளர்ப்போர் மாநில தலைவர் வேலங்குளம் எம் கண்ணன் ஓட்டி வருகின்ற சாரதி செல்வம். மூன்றாவதாக விஜயகுமார் medical சண்முகாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி செல்வராம்.
போய்க்க போய்க்க போய்க்க, அட்வான்ஸ் போய்.
நான்காவதாக அதே விஜயகுமார் medical சண்முகாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி. அங்க நான்கு வண்டிகள் தனியா. வாப்பா வீடியோ வந்துடு வந்துடு வந்துடு. கடுமையான போராட்டம் இரண்டாவது இடத்திற்கு வேலங்குளம் எம் கண்ணனா விஜயகுமார் medical சண்முகாபுரமா. கடுமையான போராட்டத்தின் இரண்டாவதாக சண்முகாபுரமா வேலகுளம் கண்ணனா? கடுமையான போராட்டம். மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடு. முதலாவதாக அவனியாபுரம், அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம்.
போய்க்க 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 போய்க்க
இரண்டாவதாக வேலங்குளம் கண்ணன். மூன்றாவதாக போட்டுமா சண்முகாபுரம் விஜயகுமார் medical சண்முகாபுரம்.
போய்க்க போய்க்க போய்க்க
நான்காவதாக விஜயகுமார் medical சண்முகாபுரம்.
போய்க்க போய்க்க போய்க்கலாம்.
போற கட்டிப்பா. ஆ.